வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி காலையிலே பார்த்தீங்கன்னா பெரிய பலாப்பழம் ஒன்று மேலே உச்சிலேருந்து விழுந்து வெடிச்சிடுச்சு. அப்படி ஒரு கல் மேலே பட்டு செதறி போயிடுச்சு. பாருங்கள், நல்ல பழம். அந்த இடத்துல போனால் அவ்வளோ வாசனை. ஒரு பழம் இல்லை, ரெண்டு பழம் மேலே ஹைட்டில் இருந்துச்சு. நாங்கள் பார்த்துட்டே இருந்தோம். கிளையோடு உடச்சிட்டு விழுந்திருக்குது. ஆள் வச்சும் பறிக்க முடியாது, ஏன்னா அவ்வளோ ஹைட்டுக்கு போயிடுச்சு மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக காத்துட்ருந்தோம். ஒரு வாழைக்காய் தார் ஒன்று பெருசு இருந்துச்சு. அதை இன்றைக்கி வெட்டலாமா நாளைக்கு வெட்டலாமா முத்துட்டோன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பார்த்தா பன்னி வந்து நைட்டு அடித்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்குது. ஒரு காய் இல்லை, எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இதனால தான் இங்கே வாழை மரம்லாம் வந்து வைக்கிறது ரொம்ப பிரச்சனை. இருந்தாலும் திடீர்னு வந்து எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்டுட்டு போயிடும். அதே மாதிரி தான் மரவள்ளி கிழங்கும் வைக்க முடியாது, உருளைக்கிழங்கு வைக்க முடியாது. எல்லாத்தையும் தோண்டி சாப்பிட்ரும். கிழங்குனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும். பன்னி வந்து கூட்டமாக வரும். அதுவும் நடுராத்திரி விடிய காலையில் தான் வரும். நேற்று நைட்டு வந்திருக்குது. வந்து அடித்து எல்லா பழத்தையும் கடித்து சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் மிச்சம். இப்போது நமக்கு வாழைத்தண்டு தான் கிடச்சிது. அதுலேருந்து அதை வெட்டி எடுத்துகிட்டு நாங்கள் போகிறோம். ஒரு மரம் போச்சு, இன்னும் ரெண்டு மரம் இருக்குது. இப்போது இந்த மரத்துக்காயும் கொஞ்சம் முத்தணும். ஆனால் எடுக்கலைன்னா இன்றைக்கி நைட்டு வந்து இதை சாப்பிட்டுட்டு போயிடும். அதனால் வெட்டி எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். போய் இதை வெட்ட போகிறோம். முதல்ல ஒரு காயை எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்னாரு, காய் முத்தி இருக்குதா என்னான்னு. அது முத்தலைன்னா கூட நம்ம வெட்டி எடுத்துகிட்டு தான் போகணும்.
நல்லா தானே இருக்கு.
இதுவும் பிஞ்சு தான், இன்னும் முத்தலை. ஆனாலும் வெட்டி எடுத்துட போகிறோம்.
ம்.
இந்த மரத்து தாரை வெட்டியாச்சு. மரத்தை வெட்டி சாய்ச்சி விட்டுட்டு போயிடலாம். இதோட தண்டு வேணாம், ஏற்கனவே எடுத்தாச்சு. இப்போ இது அடுத்த மரம், இதையும் வெட்டி எடுத்துக்கலாம். மொத்தம் 3 மரத்தில் ஒரு தார் போச்சு, பண்ணி சாப்பிட்டுச்சு. மீதி ரெண்டை நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி அறுவடை இது எல்லாம் வாழைக்காய் தான். இந்த வாட்டி வாழைக்காய் தான் நிறைய தார் போட்டிருக்குது. பழம் அவ்வளோவா இல்லை, பார்க்கலாம் வரும் இன்னும். ரெண்டு வாழைத்தாராவது கிடைச்சிதேன்னு சந்தோஷத்தில் கொண்டு போகிறோம்.
போயிட்டு இதை வெட்டி நம்ம யாரெல்லாம் வாழைக்காய் கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம். அடுத்து இப்போ நம்ம தோட்டத்துலேயே வந்து ஒரே ஒரு மரம், உக்ரச மரம் இருக்குது. இது நல்லா நாட்டு பழம், நல்லா சின்ன சைஸில் இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும். நம்ம ஹைப்ரிட் பழத்தை விட இந்த பழம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வருஷத்தில் ஒரு வாட்டி காய்க்குது. காய்ச்சாலும் மரத்து ஃபுல்லாக காய்ச்சி தள்ளிடுது. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா அணில் வரும். அதுவும் சின்ன அணில் இல்லை, பெரிய அணில். அந்த அணில் வந்து ஒரு பழம் இருக்காது, எல்லாத்தையும் சாப்பிட்டு காலி பண்ணிட்டு போயிடும். இந்த பழத்தை வந்து ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ எனக்கே இந்த பழம் ரொம்ப பிடிக்குதுன்னா பாருங்களேன், நல்லா இனிப்பாக இருக்கும். இது வந்து ஸ்கூல் வாசல்லலாம் விற்பாங்க இதை. இங்கே இருக்கிற ஸ்ரீலங்கா ஸ்கூல் வாசல்லலாம் சின்ன பசங்கள்லாம் ஆசையாக வாங்கி சாப்பிடுவாங்க இதை. இப்போ இதை பறித்து கொடுத்து மார்க்கெட்டுக்கு அனுப்புனோன்னா அவ்வளோ காசு கிடைக்கும். ஏன்னா இந்த பழம்லாம் எங்கேயும் அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. அதுவும் நாட்டு பழம் வித்தியாசமான டேஸ்ட்டோடு இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பழத்தை வந்து அப்படியே சாப்பிடக்கூடாது, கையில் கசக்கிட்டு தான் சாப்பிடணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகிடும், நல்லாயிருக்கும் சாப்பிட, ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளே வந்து குட்டி குட்டியாக சீட்ஸ் இருக்கும். சாப்பிடும் போது அது அப்படியே வாயில் மாட்டும், நல்லாயிருக்கும் அந்த பழம் சாப்பிட. இன்னும் மரத்தில் நிறைய பழம் இருக்குது, பறிக்க பறிக்க ஆசையாக இருக்குது. அங்கேருந்து போகவே மனசு வரல. அதனால் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாமேன்ட்டு நல்லா ரெட்டாக பழுத்ததெல்லாம் எடுத்துக்கிறோம். ஏன்னா அணிலை நம்ப முடியாது. இந்த குட்டி அணிலாவது பரவாயில்ல, இந்த பெரிய அணில் வந்துச்சுன்னா மொத்தத்தையும் காலி பண்ணிடும். இது வருஷத்துக்கு ஒரு வாட்டி காய்க்கிற பழம்னால தான் இவ்வளோ ஆசை. அதனால் இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிடுறோம். ராக்ஸி எல்லாருக்கும் செல்லம், கொஞ்சிட்ருக்கிறாரு பாருங்கள் தமிழ். காலிஃப்ளவர் நல்லா வளர்ந்துட்டு வருதுங்க. லெமனும் இன்னும் செடியில் நிறைய இருக்குது. இங்கே இருக்கிற பப்பாயா மரம்லாம் என்னன்னே தெரியல, ஹைட்டாக வளர்ந்துடுது. அதனால பாருங்கள், பப்பாயா மரத்தில் ஏறி பறிக்கிற அளவுக்கு ஆயிடுது. கீழேருந்து பறிக்கவே முடியல. ஆனால் நிறைய பழம் இருக்குது. இது செங்காயாக இருக்கிறதெல்லாம் இப்போவே எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்லாம்.
இது ரொம்ப பழுத்துருச்சுல.
ரொம்ப பழுத்தாக சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் செங்காயாக பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பழம் ரொம்ப பழுத்துருச்சு, அதை நம்ம வந்து கோழிக்கு போடலாம். இங்கே வந்து எதுவுமே வேஸ்ட்டு கிடையாது. நாங்கள் வந்து பழம் காய்கறி எது எதுவானாலும் கோழிக்கு போட்டுருவோம், அதுங்க சாப்பிட்ரும்.
சோளமும் நல்லா வளர்ந்துட்டு வருது. ஒரு பழத்தை வெட்டி அந்த ரொம்ப பழுத்த பழத்தை நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நல்ல பழம் தான் அது. அதை வெட்டி டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கன்னு கேட்டோம். இந்த பழம் உண்மையாகவே ரொம்ப இனிப்பாக இருக்கும்.
நல்ல பழம்.
இங்கே பார்த்திங்கன்னா மண் வந்து ரொம்ப நல்ல மண். அதனால் எந்த விதையை தூக்கி போட்டாலும் முளைக்கும். இப்போ இந்த பப்பாயாவை சுத்தம் பண்ணி அந்த விதையை தூக்கி போட்டாலும் அங்கே முளைக்கும் செடி. மிளகாவை சுத்தம் பண்ணி தூக்கி போட்டால் மிளகாய் செடி முளைக்கும். மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை தூக்கி போட்டால் மாமரம் முளைக்கும். இந்த மாதிரி எது போட்டாலும் முளைச்சிரும். அதனால தான் இங்கே ஏகப்பட்ட மரங்கள் தானாக வளருது. பப்பாயா சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா ரத்த சோகை இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாம். நல்லா ரத்தம் சேரும்.
எப்படி இருக்கு?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இனிப்பு இல்லை?
நல்ல இனிப்பு.
ம்.
நாட்டு பப்பாளி.
ம்.
இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி எடுத்த காய்கறிகள் தான் இது. இந்த பலாப்பழம் விழுந்துச்சுல, அதுலேருந்து அந்த பலாக்கொட்டையை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. உக்ரச பழம் கொஞ்சம், வாழைத்தண்டு, வாழைக்காய், பப்பாயா, அப்புறம் கீரை எடுத்தோம். அவ்வளோதான். இன்றைக்கி தோட்டத்தை சுற்றி எடுத்துட்டோம் இவ்வளோ. இன்றைக்கி தோட்டத்தெல்லாம் கூட்டி அதுவும் எரித்து விட்டாச்சு சுத்தம் பண்ணி. இன்றைக்கி வீட்டுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸு செஞ்சுக்கலாமேன்ட்டு முறுக்கு கொஞ்சம் செய்யலான்னு ஆண்டி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இன்றைக்கி வந்து உளுந்தில் செய்யலை, கடலை மாவில் தான் முறுக்கு செய்ய போகிறாங்க. அதுக்கு எல்லாத்தையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நல்லா முறுக்கு மாவு பதத்தில் பிணைஞ்சி கொடுத்துட்டாங்கன்னா முறுக்கை சுட்டுடலாம். என்னோடய மாமியாருக்கு வந்து இந்த குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் எப்படின்னா, அவங்க அம்மா நல்லா சமைப்பாங்களாம். அவங்கக்கிட்டேருந்து பழகுனது தான் இவங்க இதெல்லாம் சமைக்கிறது, பலகாரம் செய்கிறது இதெல்லாம். முறுக்கு ரெடி ஆயிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. பசிக்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். மரத்துலேருந்து விழுந்த பலாப்பழத்துலேருந்து பலாக்கொட்டையை மட்டும் எடுத்து கழுவி வச்சுக்கிட்டாச்சு. ஏன்னா ஆண்டிக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நாள் இப்படி தாங்க போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் thank you.